அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து நம்மளுடைய காரியங்கள் அனைத்தும் சிறப்பாக நடைபெறணும், தொழில் சிறப்பாக இருக்கணும். எல்லா மனிதனும் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து தொழில் சிறப்பாக இருப்பதற்கு என்ன செஞ்சுக்கிடணும் அப்படின்னு எல்லாரும் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது இப்போ என்ன சொன்னால் கர்மா என்று சொல்லக்கூடிய தொழில் தான். அப்போ இந்த ரெண்டு ஆறு பத்து பாவங்கள் அல்லது பாவங்களின் பாவங்களின் கிரகங்கள், இந்த ரெண்டு ஆறு பத்து கட்டத்திற்குண்டான கிரகங்கள் உச்சமாகும் இடம், உச்சமாகும் நட்சத்திரம் அல்லது இந்த ரெண்டு ஆறு பத்து பாவத்தின் கிரகம் உட்கார்ந்த நட்சத்திரத்தை இயக்க தொழில் சிறப்பாக ஓடும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. இதுதான் உண்மை. இப்போ ஒருத்தருடைய ரெண்டாம் பாவம் மேச லக்கணத்துக்கே எடுத்துக்கணும். ரெண்டாம் பாவம் யார்? சுக்கிரன், ரிஷபம். ஆறாம் பாவம் யார்? புதன், கன்னி வீடு. பத்தாம் பாவம் யார்? மகர வீடு. அப்போ இந்த ரெண்டு ஆறு பத்து கிரகங்கள் உட்கார்ந்த நட்சத்திரத்தை வந்து இயக்கினாலும் இந்த ரெண்டு ஆறு பத்து பாவத்தின் கிரகங்கள் உச்சமாகும் நட்சத்திரத்தை இயக்கினாலும் தொழில் ஓடும். அப்போ இப்போ நம்ம வந்து ஜோதிட ரீதியாக வந்து பார்க்கும்போது இப்போ நம்ம யார் ஜாதகத்தையும் நம்ம பார்க்காம தான் இதை சொல்கிறோம். அப்போ ஒருவர் மேசலக்கணமாக இருக்கிறார், அவருக்கு ரெண்டு குடையவன் வந்து ரிஷபம், ஆறு குடையவன் வந்து என்ன சொன்னால் கன்னி, பத்து குடையவன் வந்து என்ன சொன்னான்னா வந்து மகரம் என்று சொல்லக்கூடிய சனி. அப்போ என்ன சொல்கிறான்னா இந்த சுக்கிரன் உச்சமாகக்கூடிய நட்சத்திரம் யார்? ரேவதி நட்சத்திரம். சுக்கிரன் உச்சமாகக்கூடிய நட்சத்திரம் ரேவதி. அதற்கடுத்து புதன் ஆட்சி பெறுகின்ற நட்சத்திரம் அஸ்தம். அவருடைய மூலத்திரிகோண நட்சத்திரமே அஸ்தம்தான். அஸ்தத்தில் தான் வந்து அவர் வந்து என்ன சொன்னால் இது பண்ணுவார். அப்போ சனி சனி உச்சமாகக்கூடிய நட்சத்திரம் சுவாதி. அப்போ நம்மளுடைய ஒரு மேசலக்கணத்தில் போய் பிறந்த ஒரு நபர் சுக்கிரன் உச்சமாகக்கூடிய ரேவதி நட்சத்திரத்துடைய சிம்பிளை வந்து வைத்திருந்தால் ரெண்டாம் இடம் வேலை செஞ்சிடும்.
புதனுடைய மூலத்திரிகோணம் வந்து கன்னி வீடாகி அது அஸ்த நட்சத்திரத்தில் தான் வலிமையாக இருக்கும். அந்த அஸ்த நட்சத்திரத்திற்குண்டான இரு கையை கூப்பிய மாதிரி இருக்கின்ற சிம்பலை அலுவலகத்தில் வைத்தாலும், அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பத்தாம் பாவம் வந்து சனி. அந்த சனி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உச்சமாகின்ற நட்சத்திரம் சுவாதி. அப்போ சுவாதி என்று சொன்னாலே தீபம் அப்படின்னு தான் அர்த்தம். தீபம். அப்போ ஒரு தீபம் ஏற்றுவதனால் ஒரு அலுவலகத்தில் ஏன் வந்து தீபம் ஏற்ற வேண்டும் என்று சொல்லுகிறோம் என்று சொன்னால், ஏன் தீபம் ஏற்றணும் அப்படின்னா நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா, தீபம் என்பது சுவாதி, சுவாதி நட்சத்திரம். அப்போ அந்த சுவாதி நட்சத்திரத்தில் உச்சமாகின்ற கிரகம் யார் என்று சொன்னால் சனீஸ்வர பகவான். அதனால தான் அலுவலகத்தில் எந்த அலுவலகமாக இருந்தாலும் சரிதான், எந்த இடமாக இருந்தாலும் சரிதான், நீங்கள் உங்களுக்கு ஒரு தனியாக ஒரு அலுவலகம் இருந்தால் வேலை பார்க்குறவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு கோவிலில் கூட போய் வந்து உங்களை தீபம் ஏற்ற சொல்லுவதற்கு காரணம் என்ன என்று சொன்னால், தீபம் என்பது வந்து சுவாதி நட்சத்திரம். அந்த சுவாதி நட்சத்திரத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சனீஸ்வர பகவான் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உச்சமாகிறார். அதனால தான் அலுவலகத்தில் வந்து தீபம் ஏற்ற வேண்டும், தீபம் ஏற்ற வேண்டும், தீபம் ஏற்ற வேண்டும் என்று சொல்லுகிறோமே தவிர வேற ஒன்றுக்காகவும் கிடையாது. அதனால் உங்களுடைய லக்கணம், உங்களுடைய உங்களுடைய லக்கணத்திற்கு ரெண்டு குடையவன், ஆறு குடையவன், பத்து குடையவன் உச்சமாகின்ற நட்சத்திரத்தை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் இயக்கினாலே, நீங்கள் வந்து இயக்கினாலே ஹண்ட்ரட் பர்சன்ட் என்ன நடக்கும், உங்களுக்கு தொழில் நன்றாக ஓடும். இது ஒரு சாதாரண சூத்திரம். ஜாதக ரீதியாக என்ன செய்யணும்னா, உங்களுடைய ரெண்டு குடையவன் உட்கார்ந்த நட்சத்திரம், ஆறு குடையவன் உட்கார்ந்த நட்சத்திரம், பத்து குடையவன் உட்கார்ந்த நட்சத்திரங்களை வந்து நீங்கள் இயக்கினாலே தொழில் ஓடும். அது வந்து உள்ள இன்டீரியர், இன்டீரியராக போகக்கூடியது. எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருக்கு, ரெண்டு குடையவன் எந்த நட்சத்திரத்தில் இருக்கோ அந்த நட்சத்திரத்தை வந்து இயக்கினால் பணம் வரும். ஆறு குடையவன் எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருக்கிறாரோ அந்த நட்சத்திரத்தை இயக்கினால் வந்து பணம் வரும். அதே சமயத்தில் என்ன சார், பத்து குடையவன் எந்த நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்துருக்கிறாரோ அந்த நட்சத்திரத்தை இயக்கினாலும் பணம் வரும். அப்போ ஒரு கட்டத்தை இயக்கினாலே வந்து என்ன சொன்னான்னா வந்து எல்லா கட்டமும் இயங்கும். அதனால் வந்து என்ன சொன்னான்னா எப்பயுமே தொழில் சிறப்பாக ஓடுவதற்கு ரெண்டு ஆறு பத்து பாவங்கள் அல்லது பாவங் பாவங்களுக்கு உண்டான கிரகங்கள் உச்சமாகின்ற நட்சத்திரம், இந்த இதை வந்து நம்ம இயக்குனாலே வெற்றி கிடைக்கும். அதனால் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இப்போ ஒவ்வொரு கிரகங்களும் என்ன சொல்கிறோம், உச்சமாகிற நட்சத்திரத்தை சொல்லுகிறேன். சூரியன் அசுபதி நட்சத்திரத்தில் வந்து உச்சமாவார். சந்திரன் கார்த்திகை நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய ரிஷப ராசியில் போய் வந்து உச்சமாவார். அதற்கடுத்து வந்து என்ன சொல்ற, செவ்வாய் என்ன சொல்கிறான்னா அவிட்ட நட்சத்திரத்தில் மகர ராசியில் வந்து என்ன சொல்கிறோம் உச்சமாவார். புதன் அஸ்தம் என்று சொல்லக்கூடிய கன்னியில் வந்து என்ன சொல்றான்னா உச்சமாவார். குரு என்று சொல்லக்கூடிய கிரகம் வந்து என்ன சொல்கிறோன்னா பூச நட்சத்திரத்தில் வந்து உச்சமாவார். சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய கிரகம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ரேவதி நட்சத்திரத்தில் போய் வந்து என்ன சொல்கிறான்னா உச்சமாவார். அதற்கு அடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ராகு கேட்டை கேட்டை நட்சத்திரத்தில் தான் போய் உச்சமாவார். கேதுவும் அங்கே தான் போய் உச்சமாவார். விருச்சிகத்தில் பொதுவாக ரெண்டு பேருமே உச்சமாவாங்க. இது வந்து ஆதி காலத்தில் வந்து சொல்லப்பட்டுள்ள விதி, இதை யாரும் நம்ம மாற்றிக்கிட முடியாது. அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா ஒவ்வொரு கிரகங்களும் உங்களுடைய லக்கணத்திற்கு என்ன ஆதிபத்தியம் என்பதை நீங்கள் தெரிந்து அந்த ஆதிபத்தியத்திற்குண்டான கிரகங்கள் உச்சமாகின்ற நட்சத்திரத்தை வழிபாடு செய்தாலோ அந்த நட்சத்திரத்தினுடைய உணவுகளை சாப்பிட்டாலோ நீங்கள் கண்டிப்பாக வந்து என்ன சொல்லலாம்னா வந்து உங்களுடைய காரியங்கள் சிறப்பாக நடைபெறுவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் கண்டிப்பாக உண்டு. இதை நடைமுறைப்படுத்துங்கள், கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். வெற்றி கிடைக்காமலாம் போகாது. அதற்கடுத்து இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறேன்னா, தொழில் சிறப்பாக ஓடணும் அப்படின்னா எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, எந்த லக்கணம், லக்கணம் தான் அதில் இருக்கிற மேஜர் ஐட்டம். அப்போ எந்த லக்கணமாக இருந்தாலும் ஒரு மனிதன் வந்து என்ன சொல்லணும்னா தொழில் நன்றாக ஓட வேண்டும் என்று அவனுடைய ஒரு நித்திய கர்மாவை கடைபிடிக்க வேண்டும். அப்போ அந்த நித்திய கர்மா என்பது என்ன சொல்லணும்னா காலபுருஷனுடைய பத்தாம் இடத்தில் வந்து இருக்கின்ற நடு நட்சத்திரம் வந்து என்ன சொன்னான்னா திருவோணம். காலபுருஷனுடைய பத்தாம் இடத்தில் இருக்கின்ற நடு நட்சத்திரம் வந்து திருவோணம். அந்த திருவோண நட்சத்திரத்துடைய விருட்சம் வந்து என்ன சொன்னா வெள்ளருக்கஞ்செடி, வெள்ளருக்கஞ்செடி. அப்போ எந்த ஒரு மனிதனும் என்ன சொல்கிறான்னா வந்து தான் சிறப்புற வாழ வேண்டும், தன்னுடைய தொழில் வந்து சிறப்பாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தீர்கள் என்று சொன்னால் எந்த கோவிலுக்கு போனாலும் அங்கே வெள்ளருக்கம் செடி இருக்கான்னு பாருங்கள். அந்த வெள்ளருக்கம் செடி இல் இருந்தால் என்ன சொன்னான்னா கண்டிப்பாக ஒரு லிட்டர் தண்ணி வந்து என்ன சொன்னான்னா வந்து உங்கள் கையால் ஊற்றுங்க, உங்களுடைய தொழில் ஸ்தானம் ஆக்டிவேஷன் ஆகும். ஏன்னா எல்லா லக்கணங்களுக்கும் பத்தாம் பாவத்திற்கு ஹெட்டு யாருன்னா மகரம் தான்.
அந்த மகரத்துக்கு உண்டான நடு நட்சத்திரம் திருவோணமாக இருக்கின்ற காரணத்தினால் அந்த திருவோண நட்சத்திரத்திற்குண்டான விருட்சத்தை நீங்கள் வந்து தண்ணீர் ஊற்றும் போதும் உங்களுடைய அலுவலகத்தில் வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து ஒரு வெள்ளருக்கன் பிள்ளையார் வைக்கணும். வெள்ளருக்கன் பிள்ளையார் வந்து என்ன சொன்னால் வச்சுக்கிடணும். வெள்ளருக்கன் பிள்ளையார் வைக்க வைப்பதனால் அந்த வெள்ளருக்கன் பிள்ளையாரை வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து வாரா வாரம் நல்லா மஞ்சள் நல்லா தேய்ச்சி நீட் பண்ணி வந்து அழகாக வந்து மஞ்சள் நல்லா குளிர தேய்ச்சி கொஞ்சம் தண்ணியில் அலசினீங்கன்னா அந்த மஞ்சள் அப்படியே வந்து என்ன சொல்லலாம் பொம்பளை பொம்பளை ஆள்கள் முகத்தில் மஞ்சள் பூசின மாதிரி இருக்கும். அப்போ சுய தொழில் நடத்தி கொண்டிருப்பவர்கள், சுய தொழில் பார்ப்பவர்கள், ஜோதிடர்கள், எந்த தொழிலாக இருந்தாலும் அவர்களுடைய அலுவலகத்தில் வந்து என்ன சொன்னான்னா ஒரு வெள்ளருக்கன் பிள்ளையார் வைத்து கொள்வது உங்களுடைய சிறப்புற உங்கள் தொழிலை வந்து சிறப்பாக கொண்டு போவதற்குண்டான ஒரு பேசிக் மெத்தட். ரெண்டாவது, உங்களுடைய ரெண்டு குடையவன் என்று சொல்லக்கூடிய கிரகம், ஆறு குடையவன் என்று சொல்லக்கூடிய கிரகம், பத்து குடையவன் என்று சொல்லக்கூடிய கிரகம் உச்சமாகும் நட்சத்திரத்தை நீங்கள் இயக்கினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய தொழில் சிறப்பாக ஓடும். உங்களுடைய ரெண்டு குடையவன் நின்ற நட்சத்திரம், ஆறு குடையவன் நின்ற நட்சத்திரம், பத்து குடையவன் நின்ற நட்சத்திரத்தை இயக்கினாலும் உங்கள் தொழில் சிறப்பாக ஓடும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. நடைமுறைப்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக தொழிலில் சிரமங்கள் இருந்தால் கண்டிப்பாக அது வந்து தவிர்க்கப்படும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. கண்டிப்பாக பயன்படுத்துங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடம் விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெய பாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.